இயேசு ஆண்டவருடைய பிள்ளைதான். அகில இந்திய realestate கூட்டமைப்பின் நிறுவனர், அகில இந்திய ஆல் இந்தியா லெவல் தேசிய தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி அவர்களுடைய பிறந்த நாள். யாருடைய பிறந்த நாள்? ஹென்றி ஐயாவுடைய பிறந்த நாள். அகில இந்தியாவுக்கே அவர் இந்த realestate அந்த ஐக்கியத்தில் தலைவர். இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டு எப்படி ஆசீர்வாதம் கொடுக்கணும். ஹாப்பி பர்த்டே ஹென்றி ஐயா, ஹாப்பி பர்த்டே. மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க அவர் தலைவராக இருந்து வீடற்றவர்களுக்கு வீடு கற்றுக் கொடுக்கிறது எல்லாமே கர்த்தர் தான், வீட்டை கொடுக்கறது கர்த்தர் தான். ஆனால் அவர் ஒரு தூதராக இருந்து ஆல் இந்தியா லெவலில் உதவி செய்து வருகிறார் ஹென்றி ஐயா. அவருக்கு ஆண்டவர் நீண்ட ஆயுள் சுகபலத்தை கொடுத்து இன்னும் உயர்த்த வேண்டுமாய் நாம் ஜெபம் செய்வோம். லோகத்துக்கும் அதிபதியே, லோகாதிபதியே, பிரஜைகளை எல்லாம் சிருஷ்டித்த பிரஜாபதியே, இந்த நாளிலும் ஐயா ஹென்றி அவர் தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே அந்த realestate நிர்வாகத்தில் தலைவராக இருந்து நிர்வகித்து வருகிறார். வீடற்றவர்களுக்கு வீடுகளை கடவுளுடைய தயவால் பெரிய காரியத்தை செய்கிறார், கடவுளுடைய வேலை செய்கிறார். ஐயாவுக்கு நீண்ட ஆயுசு உரத்தை கொடுங்க. இந்த பிறந்த நாளில நாங்கள் பெரியவர்களும் பிள்ளைகளுமாக இணைந்து ஒருமனப்பட்டு ஐயாவுக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். நீண்ட ஆயுசு உரத்தை கொடுங்க, ஞானம் கொடுங்க, அறிவு கொடுங்க, புத்தி கொடுங்க, தெய்வ பயத்தை கொடுங்க. தெய்வ பயத்தோடு தன்னுடைய வேலைகளை பூரணமாக இந்தியா முழுவதும் செய்து ஆண்டவருக்கு பிரியமான செயல்களை நற்கிரியைகளை செய்யக்கூடிய ஐயாவாக அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய், நீண்ட ஆயுள் சுகத்தை கொடுக்க வேண்டுமாய் என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பொற்பாதம் பணிந்து மன்றாடுகிறேன் எங்கள் பரமபிதாவே.
பிப்ரவரி 13ஆம் தேதி realestate எழுச்சி தினத்தை முன்னிட்டு அகில இந்திய realestate கூட்டமைப்பின் மேலாளர் திரு.ரா.சிவகுமரன் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் அகில இந்திய realestate கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் அமைந்துள்ள லவ் ஃபவுண்டேஷன் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தில் இன்று பிப்ரவரி 12ஆம் தேதி காலை உணவு வழங்கப்பட்டது. திரு.ரா.சிவகுமரன் அவர்களுக்கு அகில இந்திய realestate கூட்டமைப்பின் சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.